Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதிக்காக இந்த பக்கம் வந்த இன்வெஸ்டர் எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்டுட்டாரு நம்ம ஆதி வந்து. இனி எனக்கு இந்த டீலே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே மித்ரா வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன இது இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொன்னோன்னே சரோஜா வந்து இந்த பக்கம் காசு வாங்கிட்டு இந்த பக்கம் நீ சொன்ன வேலையெல்லாம் முடிச்சாச்சு, மரியாதையாக காசை கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தால் இவ்வளோ அவமானப்படுறதுக்கப்புறம் வந்து பையன் தான் கஷ்டப்படுவான், வாங்க கிளம்பி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா பாட்டி எல்லாரையும் பசங்க அழைச்சிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் பாரதி வந்து எல்லார்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வந்து செஞ்சது தப்பு தான், இதை முதலே நான் வந்து வருஷம் வருஷம் நம்ம எப்படி வந்து 8 வருஷம் கொண்டாடணுமோ அதேபடியே இப்போ செஞ்சுருக்கணும் கோவிலுக்கு. அதை விட்டுட்டு அவர் ஏதோ ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக நான் இல்லாத வேலையெல்லாம் செஞ்சு இப்படி வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகி போயிடுச்சு உங்களையும் சேர்த்து, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. இதுக்காக தான் வந்து பாரதி நான் வந்து உங்ககிட்ட வந்து இவ்வளோ அவமானம் கஷ்டம் உனக்காக தாங்கிட்டோமா, இங்கே பாரு நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழணும்னு தானே நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அலமேலு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ ஃபோனை முதல்ல எல்லோரும் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, தேவையில்லாத வந்து தெரிஞ்சிச்சுன்னா தொந்தரவு தான் அப்படின்னு சொல்லி ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் டே ஆதித்யா நம்ம வந்து எப்போதும் போல் இந்த வருஷமும் வந்து தவறாமல் வந்து பிறந்த நாளை வந்து கோவிலில் கொண்டாடலாம், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலில் கரெக்டாக வராங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி பிறந்த நாளில் ஆதித்யாக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா, நீ தான் வருஷம் தவறாமல் வந்துக்கிட்டு இருப்பியே அப்படின்னு சொல்கிறப்ப அன்னதானத்துக்கு ஏற்பாடு செஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேம்மா, நீங்கள் வந்து மொதல் கோவிலை வந்து சுற்றி வா, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாமியார் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி வந்து சரி ஆதியை போய் சமாதானம் பண்ணி வந்து ஃபங்க்ஷனை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து கூப்பிட்றாங்க. சரி என்ன இருந்தாலும் பாரதி வந்து செஞ்சதும் தப்பு தானே, தயவு செஞ்சு சொல்கிறேன் தேவையில்லாமல் மறுபடியும் அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்கிறப்ப முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, உனக்கு என்ன காசு பணம் தான் முக்கியமாக, நம்மளை சுற்றி இருக்கவங்க மனுஷங்க அவங்களும் முக்கியம்னு நினை மித்ரா அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஒன்றும் தப்பாகவே சொல்லலையே, வா வந்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. சரி பாரதி ஆதித்யா எங்கே இருக்கான் அவனை அழைச்சிட்டு வாங்க, 2 பேரும் சேர்ந்து தானே வந்து ஆசைப்பட்டு கேட்டிருந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அவங்க ஃபேமிலி எல்லோரும் வந்து கோச்சிட்டு வந்து வெளியில் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் வந்து சொல்கிறாங்க. எதுக்காக நீ வந்து இவ்வளோ பொறுமையாக வந்து என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் அவங்க வந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஏதாவது முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்டேன்னா, இது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, ஏதோ சும்மா வந்து வருத்தப்பட்டுட்டு போயிருப்பாங்க, அவங்க எங்கே போயிட போகிறாங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்கணும். பார்த்தா ஃபோனு எல்லாரோட ஃபோனுக்கும் வந்து ஆஃபில் இருக்குது. அப்போ எல்லாரோட ஃபோன்லேயும் ஆஃப் இருக்குன்னா என்ன பண்ணுறது, நான் மொதல் வேலையாக அவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நான் உனக்காக எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ என்ன நீ மாட்டுக்கு போகிற அப்படின்னா கொஞ்சம் நேரம் அமைதியாரு, இது எப்போ வேணால் கூட இருக்கலாம், அவங்கள வந்து நான் ஆதித்யாவை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு ஆதி வந்து கிளம்பி போயிடுறாங்க.
போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மீனாவும் சரி இந்த பக்கம் அவங்க அம்மா ரெண்டு பேரும் வராங்க. வந்துட்டு என்னாச்சு, ஆதி எங்கே இருக்காப்புல அப்படின்னோடனே இந்த பக்கம் இல்லை பாரதி ஃபேமிலி வந்து கோச்சிட்டு போயிருக்காங்களா, அவங்கள சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. பரவாயில்ல, அவனுக்கு ஒருத்தனுக்காவது வந்து மனசு இருக்கே. அண்ணி எதுக்காக வந்து நீங்கள் பாரதிக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு. இங்கே பாரு, நீயும் உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிற, உன் அண்ணன் வந்து யார் யாரையோ அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. கேட்டால் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியும், என்ன பேசாமல் இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உன்கிட்டக்க தான் தப்பு என்னமோ இருக்குது, அது வந்து என்னென்னு நீங்கள் ரெண்டு பேரும் மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நேருக்கு நேராக வந்து மீனா வந்து சொன்னோன்னா, இங்கே பாரு, நீ முதல்ல பேசாமல் உள்ளே போகிற வழியை பாரு, எங்களுக்கு எதை எப்படி செய்யணும்னு தெரியும் அப்படின்னோடனே அதான் பார்த்தோம் பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆதிக்கு வந்து சரி நிச்சயமாக வந்து பாரதி வந்து எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு கம்மி, அவங்களுக்கு மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு அடிக்கடி போவாங்களா, அந்த கோயிலுக்கு வண்டி எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கரெக்டாக இங்கே கோவிலுக்காக வந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, கயிறு கட்டி முடிக்கிறாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து ஆதித்யாவுக்கு ரெண்டு கயிறு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா பாட்டி வந்து சொல்கிறாங்க, சரி இந்த வருஷத்தோட நீ வேண்டின எல்லா விஷயங்களும் பரிகாரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி ஆதிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நீ வருஷம் தவறாமல் இத்தனை வருஷம் நீ செஞ்சதோட பலன் நிச்சயமாக உங்களை வந்து சேர்த்து வைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சாமியார் ஒருத்தர் வந்து அங்கே வந்து சிரிக்கிறாரு. என்ன சாமி திடீர்னு வந்து எங்களை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கவலைப்படாத, காலம் கணிஞ்சு வந்துக்கிட்டு தான் இருக்குது, நீ நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். என்ன சொந்த இடத்துலையே வந்து அவமானப்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறியா, அது நொடி பொழுதுல உன்னை தேடி வரும், காலம் மாறும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சாமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து நல்லது சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி திரும்பி பார்த்தா இந்த பக்கம் கரெக்டாக ஆதி வந்து கோயிலுக்குள்ளே வந்து வராங்க. அப்போ தான் உன்னை தேடி ஒரு மாலை வரும்னு சொன்னல உன் கழுத்துக்கு, கூடி சீக்கிரம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவர் சொன்னபடியே வந்து இந்த பக்கம் ஆதித்யா கரெக்டாக வராங்க. இந்த பக்கம் வந்து கோவிலில் வந்து மணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதியும் சரி பாரதியும் சரி ரெண்டு பேரும் வர்றப்போ வந்து கரெக்டாக காற்றுல வந்து மாலை ரெண்டு பேர் கழுத்துலேயும் விழுகுது. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.